அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு பிரம்ம முகூர்த்தத்தோடு சேர்த்து ரொம்ப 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 சிம்பிளான வீடியோ. இந்த சிம்பிளான வீடியோ எதுக்காக அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜையில் யார் யாருக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லவே இல்லை இல்லையா, ரெண்டு நாளாகவே சொல்ல முடியலை. ஸோ இந்த லாங் வீடியோவில் சொல்லிடலாம் அப்படின்னு. இதை லாங் வீடியோவாகவும் சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப சின்ன வீடியோ. அடுத்து நாளையிலேருந்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் வீடியோக்கள் வர ஆரம்பிச்சிடும், ஷார்ட் வீடியோ வர ஆரம்பிச்சிடும். ரீசன் என்னென்னா, எனக்கு என்னமோ வீக் ஆன் வீக் ஆஃப் ஆன மாதிரியே உடம்பெல்லாம் ஒரு டயர்டு இருந்துக்கிட்டே இருக்குது. காலையில் ஆஸ் யூஷுவல் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு, குக்கிங் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா என்னோடய வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் பண்ணிவிட்டு, ஆகண்ட தீபம் எல்லாமே எரிஞ்சிட்ருக்கு. அப்படியே தான் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் ஒரு வீடியோ கொடுக்கணுமே. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தம்பி நைன்த்துலேருந்து டென்த்துக்கு ப்ரொமோட் ஆகி போகிறான். நைன்த்து எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. ஏதோ மைண்டு அப்செட்டாகவும் இல்லை, ஹாப்பியாகவும் இல்லாமல் ஏதோ மினிமலிஸ்ட்டாக அது ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, அப்படியே வீடியோவுக்கு போயிடலாமா? அதிகாலை நேரம் ரொம்ப அழகான தருணம் இல்லையா அது? அப்படியே மென்மையான காற்று, பறவைகளோட சத்தம், இந்த செடிகள் ஒன்றோடு ஒன்று உரசும்போது ஒரு மென்மையான சத்தம் வரும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நம்ம தனிமையாகவே உட்காந்துருந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு நம்மக்கிட்ட ஒரு மென்மையான ஒரு எந்த கள்ளம் கபடம் இல்லாத இந்த இயற்கை நம்ம கூட பேசுகிற மாதிரியான ஒரு எண்ணம். இந்த மாதிரி ஒரு நேரத்தை மிஸ் பண்ணுறவங்க உண்மையிலே லைஃப்பில் நம்ம நினப்போம், எவ்வளோ பெரிய இடத்துக்கு போகணும், பெரிய பெரிய வீடு வாங்கணும், பெரிய பெரிய பங்களா வாங்கணும் அப்படின்னு. ஆனால் நம்மளை சுற்றியே இருக்கிற இந்த இயற்கையை ரசிக்க தெரியாதவங்களுக்கு எது கிடைச்சாலும் அது பெஸ்ட்டாக இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் உங்ககிட்டே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, நான் இப்போ கோலம் போடுறேன் இல்லையா, இதுக்கு பக்கத்தில் மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இந்த மணி பிளான்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கொடி மாதிரி படர விட்டுருப்பேன். அது பக்கத்துலேயே ஒரு மண் மண் பானையில் ஒரு நாலு ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து ஹேங்கிங் பாட் மாதிரி செட் பண்ணியிருப்பேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு அழகான குருவி, குருவினும் சொல்ல முடியல, இது தலையில் கொண்டெல்லாம் வச்சு அது ஒரு அழகான ஒரு பேர்டு அழகாக கூடு கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பத்து நாளாக தொடர்ந்து இங்கே தான் வந்துக்கிட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே நிறைய குருவிகள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. திணை அரிசிலாம் போட்டுக்கிட்டு இருக்கனால சாப்பிட்டுட்டு போவாங்க. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக உள்ள கூடு கட்டி அந்த கூடை பார்த்தாலே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. பக்கத்துலேயே நாங்கள் போகிறதில்ல. என்னென்னா வாசலை ஒட்டியே இருக்கும். நான் அங்கே தான் உட்காருவேன், அங்கே தான் டீ குடிப்பேன், அங்கே தான் அலசி விடுவேன், பெருக்கி விடுவேன். என்ன இருந்தாலும் இந்த குருவி, அது எனக்கு பேர் தெரில எனக்கு, அந்த பேர்டு வந்து பார்த்து பயப்படுறதில்ல. ரொம்ப அழகாக வந்து கூடு கட்டுறது. நான் பக்கத்தில் உட்காருவேன், என்னை உரசிக்கிட்டே தான் போவாங்க. ஏன்னா அது எனக்கு இந்த இயற்கைனா அவ்வளோ பிடிக்கும். பக்கத்தில் உட்காந்து நம்ம போட்ட கோலத்தையும் நான் வச்ச அந்த செடிகளையுமே ஒவ்வொரு தடவையும் பார்ப்பேன்.
எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, இதில் என்ன இருக்குது, இதவே பார்த்துக்கிட்டு இருக்க, இதவே ரசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அடிக்கடி கேட்பாங்க. எனக்கு அது அவங்களுக்கெல்லாம் கேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெயில் வருது, வெயில் வ வர ஆரம்பிச்சிருச்சு. செடிகளுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்கும். அவங்களுக்கு இன்னொன்று சொல்லுவாங்க என்னென்னா, இவ்வளோ குப்பை வருது, இவ்வளோ செடிகள் தேவையா, பாம்பு வந்துட போகுது, பல்லி வந்துட போகுதுன்னு. நம்ம க்ளீனாக வச்சா எந்த பூச்சியுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. தவக்க தவளை இருக்கு இல்லையா, அது மட்டும் அடிக்கடி அவங்க தான் நம்ம குரூப்பில் ஒருத்தவங்கன்னு சொல்லியிருக்கேனே, அவங்க மட்டும் அடிக்கடி வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம இயற்கையை ரசிச்சுட்டு அவங்க கூட இதை விட என்ன வேணும், அவ்வளோதான். அடுத்ததாக தொடர்ந்து அடுத்து க்ளீனிங் வீடியோ தான் வரும்னு பார்க்குறேன். ஒரே தான் க்ளீனிங் வீடியோ கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு. ஏன்னா நம்ம விநாயகர்கிட்டையுமே க்ளீனிங் பண்ண வேண்டியது இருக்குது. பூஜை ரூம் க்ளீனிங்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஆனால் பூஜை ரூம்னு எடுத்துட்டால் ஓரளவுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடும் நான் க்ளீன் பண்ணுறதுக்கு. பெரிய நிறைய பூஜை பாத்திரங்கள் வச்சுருக்கேன், நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டு நாளாகவே இந்த பூஜை ரூம், சாரி ரெண்டு வாரமாகவே, இது செகண்ட் வீக்கு, ரெண்டு வாரமாகவே பூஜை ரூம் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப அப்செட்டாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக் வெளியில் போயிட்டேன், அடிக்கடி வெளியில் போக வர என்னன்னு சொன்னேன் இல்லையா. அதனால் எனக்கு அது ஒரு க்ளீன் பண்ணணும், ஒரு இடத்த க்ளீன் பண்ணணுன்னா அது ஃபுல்லாக மைண்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதை எப்போ க்ளீன் பண்ண போகிறோம், எப்போ க்ளீன் பண்ண போகிறோம், அது க்ளீன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் டென்ஷன் போகாது. அதனால் கூட எனக்கு இந்த டயர்டு வந்திருக்குமோ என்னவோ, ஸ்ட்ரெஸ் ஆன மாதிரி ஆயிருக்குமோ என்னவோ தெரியல. அடுத்து க்ளீனிங் ஒர்க்கெலாம் பண்ணணும். உங்கள்கிட்டையுமே எல்லா வீடியோஸுமே அடுத்து ஃப்ரிட்ஜு ஆர்கனைசேஷன் வீடியோஸ் காமிக்க சொல்லியிருந்தீங்க, ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே காட்டுறேன் என்னென்ன இருக்குன்றது. அடுத்ததாக வந்து இந்த விபூதி குங்குமம்லாம் எங்கே வச்சுருக்கீங்க, ஏன்னா பூஜை ரூமில் இல்லையே எங்கே வச்சுருக்கீங்கன்னு கேட்டீங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பூஜா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன், ரெடியாக வச்சுருப்பேன். ஒரு இது அதே நேரத்துக்கு வண்டுமே வராத அளவுக்குமே பூச்சி பிடிக்காத அளவுக்குமே ரெடியாக வச்சுருப்பேன். எந்த அளவுக்கு க்ராசரி லிஸ்ட் பண்ணி எழுதி வைக்கிறேனோ அந்தளவுக்கு pooja products first pooja product மட்டும்தான் எழுதி வைப்பேன். ஏன்னா அன்றாட அபிஷேகம் பண்ணுறோம், அதே மாதிரி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அபிஷேகம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சிம்பிளாக தான்ப்பா. நான் தான் சொன்னேன் இல்லையா, நவ மூலிகை பொடி தீர்த்த பொடி அரைச்சி வச்சுருக்கேன்னு, அதை வச்சு சிம்பிளாக பண்ணிடுவேன். ஏதாவது விசேஷ நாள் அப்படின்னா பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணிடுவேன். இதெல்லாம் எனக்கு பிடிச்சி செய்கிறேன். முதல்ல பிடிச்சா செய்யுங்க, பிடிக்காம அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்கன்னு தயவு செஞ்சு யாரும் செய்யாதீங்க. அடுத்ததாக ஒரு ப்ரீ பிளான் என்னென்னா, இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் இருக்குது அப்படின்னா அந்த காஞ்ச மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா காம்பு நீக்கி வறுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு பூச்சி பிடிக்காமலும் இருக்கும். டக்குன்னு ஒரு தடவை அந்த காம்பு எடுத்து கிள்ளி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பாக்ஸ்குள்ளேயே போட்டுருவோம். காஞ்ச மிளகா எதுக்குள்ளே வைக்கிறோமோ அதுக்குள்ளேயே போட்டுருவோம். பார்க்க கன்வீனியண்ட்டாக இல்லாமல் ஒரு மாதிரி கிளம்ஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை ப்ரீ பிளான் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி பிரார்த்தனைகள், இன்றைக்கி இல்லை சாரி, இதுக்கு முன்னாடி உள்ள யாராருக்கான பிரார்த்தனைகள்ன்றதை பார்க்கலாமா? கௌசல்யா ஆர் குழந்தை பாக்கியம் கிடைத்தது. காயத்ரி மாதவன் அவர்களின் மகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. It's me Kamlesh சொந்த வீடு அமைந்தது. எஸ்தூரி டி வீடு கிரகப்பிரவேசம் இனிதே நடந்தது. மீனா கணவன் மனைவி இருவருக்கும் நல்ல வேலை கிடைத்தது. கை நிறைய சம்பளம், சுபிக்ஷமான வாழ்க்கை. சரண்யா குழந்தை பாக்கியம் கிடைத்தது. தாயும் சேயும் நலம். பரிமளா தேவி மகளின் திருமணம் இனிதே நடந்தது. ஆர்கி கால் ப்ராப்ளம் சரியானது. சரண்யா பாலாஜி அவர்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறந்தான். ஹரிஷ் சொந்த வீடு அமைந்தது. இவங்க அத்தனை பேரோட பிரார்த்தனைகளும் எல்லாரோட பிரார்த்தனைகளும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் நானும் பிரார்த்தனை பண்ணிட்டேன். நீங்களும் இவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதோட உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் உங்களுக்கு இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, அதை பற்றியுமே என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு லாங் வீடியோவுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு ஓடுனா என்னோடய டைமும் வேஸ்ட் இல்லையா. எனக்கு போடணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அதுக்கு ஏற்ற ஒரு உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கணும்ல, அதுக்கான ஒரு ரீச் ஆகணும். எந்த மாதிரி நீங்கள் பார்ப்பீங்கன்றதை தொடர்ந்து வீடியோவில் சொல்லுங்கள், சாரி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப்புன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.